உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மிதுன ராசி அன்பர்களுக்கு 3 கிரக சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய யோக பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் mirugasirisham நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், thiruvathirai நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், punarpoosam நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். இந்த மிதுன ராசியாதிபதியே புத பகவான் அந்த ராசியில் ஆட்சி பெற்று, அது மட்டும் இல்லாமல் சூரியனுடன் சுக்கிரனுடன் இணைந்து வருகின்ற ஜூன் மாதம் 14ஆம் தேதி சேரப்போகிறாங்க. இந்த 3 கிரக சேர்க்கை, அதாவது ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், பணத்தை வாரி கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான், அறிவு புத்திசாலித்தனம் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கக்கூடிய புத பகவான் சேர்ந்து உங்கள் ராசியில் 14 நாட்கள், அதாவது ஜூன் மாதம் 14ஆம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் பெயர்ச்சியாக இருக்க போகிறாங்க. மிதுன ராசி என்பவர்கள் பயங்கர புத்திசாலி. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அந்த ராசியாதிபதி புத பகவான். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி என்பவர்கள் எப்போவுமே புத்திசாலி. நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க, புத்திசாலித்தனம்லாம் இருந்தும் கடைசியில் தோற்றுட்டு ஒன்றும் இல்லாமல் உட்காந்துட்ருக்கோம், எதையுமே கடைசியில் பண்ண முடியாத ஒரு ஆளாயிட்டேன், வாழ்க்கையில் நான் நிறைய சம்பாதிச்சேன், நிறைய இழந்திருக்கேன், இழந்தால் கூட பரவாயில்ல, நிறைய அவமானங்கள் துன்பங்கள் கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். இந்த வருத்தத்தை நினைக்கும் போது பார்த்திங்கன்னா அப்படியே கண்ணிலேருந்து தண்ணியாக வரும். அந்த அளவுக்கு ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு துயரப்பட்டு துன்பப்பட்டு நிறைய பேர்கிட்ட அவமானப்பட்டு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். ஏன்னா அஷ்டம சனி காலகட்டத்தில் படாத பாடு கிடையாது, கொஞ்சம் நெஞ்ச கஷ்டம் கிடையாது, அவ்வளோ கஷ்டம். எதை எடுத்தாலும் நஷ்டம், எதை செஞ்சும் ஒன்றும் நடக்கலை, வாழ்க்கையில் என்னதான் அதாவது வேறு எதாவது பண்ணிக்கலாமான்ற எண்ணங்கள்லாம் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு வந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு, அதுவும் இல்லாமல் தொழில் பண்ணக்கூடியவர்கள் படாத பாடுபட்டிருக்கீங்க, கஷ்டங்கள் துயரங்கள் அதிகம், நிறைய கடன் பிரச்சனை தான், சுற்றி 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 கடன் வாங்கிட்டு இப்போ அதை கட்ட முடியாமல் இருக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். அந்த அளவுக்கு இருக்கக்கூடியவர்களுக்கு வாழ்க்கையில் அந்த அஷ்டம சனிலாம் முடிஞ்சு இப்போ நீங்கள் மாறிட்டு வரீங்க. அதில் அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் தான் அந்த 14 நாட்கள். காரணம் என்னென்னா, உங்கள் ராசியாதிபதி அங்கேயே இருப்பார். அப்போ இந்த 14 நாட்கள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எதெல்லாம் எந்த தொழில் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு முதல்ல லிஸ்ட் எழுதுங்க. இல்லை நீங்கள் ஆல்ரெடி தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா எதனால் நம்மளுக்கு பிரச்சனை, எந்த காரணத்தில் நம்ம தோற்று போயிட்டோம் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த 14 நாள் நீங்கள் வேறு எதுவும் செய்யவே வேண்டாம். நீங்கள் உட்காந்து சிந்திச்சு இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், என்ன தப்பு நடந்துச்சு, நம்ம வாழ்க்கையில் எங்கே நான் வந்து தொலைச்சிட்டோம் சில விஷயங்களை அப்படின்னு உட்காந்து எழுதுனீங்கனாவே போதும். ஏன்னா அந்த அளவுக்கு திறமசாலிகள் வாழ்க்கையில் திருப்பி முன்னுக்கு வந்துடுவீங்க. அப்படி டக்குன்றதுக்குள்ளே வந்துடுவீங்க. அது டைம் தான். அந்த டைமை கொடுக்கக்கூடிய இடம் தான் இந்த 14 நாட்கள். இந்த டைமில் நீங்கள் சுய சிந்தனை செய்யுங்க, வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை. அதேமாதிரி தொழிலில் நிறைய மாற்றங்கள் பண்ணிக்கோங்க. மாற்றங்கள் இல்லாதனால தான் நிறைய இடத்த தோத்ததுனால என்ன ஆகிட்டிங்கன்னா, அப்புறம் இதுக்கப்புறம் நம்மளால் எதுவும் செய்ய முடியாதுன்னு அப்படின்னு நொந்து போய் சோர்ந்து போய் உட்காந்துருக்கீங்க. அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு வெளில வாங்க. வெளில வந்தீங்கன்னாவே வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. இவங்க உங்களுக்கு வந்து தொழிலை இப்படி செய்யுங்க, இந்த மாதிரி செஞ்சால் நல்லது, இப்படிலாம் பண்ணுங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா எல்லா தந்திரங்களும் அறிந்தவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். எல்லாம் தெரிஞ்சும் இப்படி இருக்கீங்க அப்படின்றது காரணம் நேரம் தான், வேறு எதுவுமே கிடையாது. உங்கள் திறமை இல்லாமையோ எதுவுமே கிடையாது. நிறைய பேர் உங்கள் அவமானப்படுத்தியிருப்பாங்க, உங்கள் சொந்தக்காரங்கள்லாம். நீங்களாம் எதுக்கும் லாய்க்கு கிடையாது, உங்கள் அப்பா அம்மா கூட பிறந்தவங்க மனைவி எல்லாருமே அசிங்கப்படுத்தாங்க. உங்கள் பசங்க கூட உங்களை அவமானப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் உங்களுடைய அறிவை யாரும் எடுத்துகிட்டு போக முடியாது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை யாரும் திருட முடியாது. உங்களை நிறைய பேர் ஏமாற்றிருப்பாங்க பண விஷயத்தில். ஆனால் உங்களுடைய அறிவை யாரும் ஏமாற்ற முடியாது. அந்த மாதிரி உள்ளவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். நீங்கள் திருப்பியும் பழைய மாதிரி வரப்போகிறீங்க, திருப்பியும் பழைய மாதிரி தொழில் பண்ண போகிறீங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் ஒரு ஸ்தாபனத்தை கொண்டு வந்து உங்களாலேயும் முடியும் அப்படின்னு நடத்தி காட்டக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். அதை செய்யக்கூடிய அந்த 14 நாட்கள் தான் இது. நீங்கள் வேறு எதுவுமே இல்லை. முடிஞ்சால் தனியாக ரூமில் உட்காந்துக்கோங்க, இல்லை நீங்கள் வீட்டில் ஒரு இடத்துல உட்காந்துங்க, ஆஃபீஸில் உட்காருங்க. இந்த 14 நாள் வேறு எதுவுமே செய்யாதீங்க. உங்களை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருங்க, என்ன பண்ணலான்னு யோசிங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. நிறைய வேலையில் இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேலையில் ஒரு நல்ல வாய்ப்பு வரக்கூடிய காலகட்டத்தில் அம்மாக்காக, அப்பாக்காக, உங்களுடைய குடும்பத்துக்காக, பசங்களுக்காக, மனைவிக்காக சில முக்கியமான நல்ல வேலைகள்லாம் இழந்திருப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியூரில் கிடச்சிருக்கும், வெளிநாட்டில் கிடச்சிருக்கும். நிறைய பேர் அரசாங்க வேலைலாம் கிடச்சிருக்கும். அரசாங்க வேலை வெளியூரில் கிடச்சதுனால என்ன பண்ணிருப்பீங்க, அம்மா அப்பா இங்கே நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, அம்மா அப்பாவை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, மனைவி இங்கே வேலைக்கு போகிறாங்க, நம்ம அங்கே போயிட்டா எப்படி பார்ப்பாங்க, குழந்தைங்கள பார்க்க முடியல, இப்படி ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலை காரணமாக தான் நிறைய வாய்ப்புகளை இழந்திருப்பீங்க. நிறைய மிதுன ராசி என்பது இப்படி போகிறதா அப்படி போகிறதான்னு தெரியாமல் ஏதோ ஒரு பக்கம் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் உங்களை பற்றி சிந்திக்கக்கூடிய நேரம் இந்த காலகட்டத்தில். நீங்கள் வேலையில் என்ன மாற்றம் பண்ணலாம், வேலை எந்த இடத்துல நம்ம போனால் நல்லாயிருக்கும், நீங்களாக யோசிங்க. ஏன்னா அதான் சொன்னேன், மிதுன ராசி என்பவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்லாம் ஒன்றுமே கிடையாது. அவ்வளவு நாலேஜ் வச்சுருக்கீங்க, எல்லாமே இருந்தும் கடைசியில் ஒன்றும் இல்லாத சூழல் தான் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த வேலைக்கு போனால் நல்லது, வெளிநாடு போகலாமா, வெளியூரில் போய் வேலை பார்க்கலாமா, இல்லை வேலை பார்த்துக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணலாமா? ஏன்னா மிதுன ராசி என்பவர்களுக்கு அந்த திறமை எப்பவுமே உண்டு. வேலையும் பார்ப்பீங்க, பிஸ்னஸும் பண்ணுவீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, வேலை மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு வேலையை பார்த்துட்ருக்கீங்க. நிறைய பேர் பிஸ்னஸ் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும்னு பார்த்துட்ருக்கீங்க. ரெண்டுமே செய்யக்கூடியவர் நிறைய மிதுன ராசி என்பவர்கள் கமிஷன் தொழில் ஈஸியாக வரும், அதெல்லாம் செய்யுங்க. நீங்கள் எந்த விஷயம் செய்கிறீங்களோ, எந்த வேலையில் இருக்கீங்களோ, அதில் ஏதாவது கமிஷன், ஏதாவது டீலர்ஷிப்பு அது மாதிரி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் எடுத்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் இந்த 14 நாட்கள். அதான் சொன்னேன், உங்களை பற்றி சிந்திச்சு நீங்கள் எந்த பாதையில் போனால் உங்களுடைய பிரச்சனைகள் குறையும். நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்களாம் லோன் கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டுருக்கீங்க, வீட்டு லோன் கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டுருக்கீங்க. காரணம் நீங்கள் செய்ய தவறான முடிவுகள் தான். அந்த தவறான முடிவுகள்லேருந்து வெளில வாங்க, மாற்றுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீரும். அதே நிறைய பேர் மிதுன ராசி என்பது இடம் வாங்கிட்டு வீடு வாங்கிட்டு விற்க முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இடம் விற்கலை, எனக்கு வீடு விற்கலை, இந்த இடம் விற்றா என் பிரச்சனை தீர்ந்துடும், வீடு விற்றா என் பிரச்சனை தீர்ந்துடும் நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். இந்த காலகட்டத்தில் இந்த வீடு விற்கும், இடம் விற்கும். இந்த 14 நாட்களை நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த இடம் விற்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்ய முடியும், இந்த வீடு விற்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்ய முடியும், மற்ற வேலையெல்லாம் விட்டுருங்க. உங்களுக்கு இதான் பிரச்சனை அப்படின்னா இந்த 14 நாள் இதை மட்டும் சிந்திங்க. கண்டிப்பாக அடுத்த ஒரு 3 மாதத்தில் இந்த இடத்த விற்றுருவீங்க, ஈஸியாக வீடை விற்றுருவீங்க. அதனால் உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய தலைவலி எல்லாமே தீர்ந்து போயிடும். உங்களுடைய கடன் தான் உங்களுடைய பிரச்சனை, அந்த கடன்லாம் விட்டுட்டு வெளில வந்துடுவீங்க. அதே போல் மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த 14 நாட்களில் நீங்கள் ஜாதக பரிவர்த்தனை மேட்ரிமோனியில் அப்ளை பண்ணுறது, தெரிஞ்சவங்களுக்கு ஜாதகம் கொடுக்கறது. ஏன்னா மிதுன ராசி என்பவர்கள் என்ன ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப செலக்டிவாக ஆகிட்டீங்க. அந்த செலக்டிவாக ஆனதுனால தான் நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு கல்யாணம் ஆகாமே இருக்குது. அந்த மாதிரி செலக்டிவாக இல்லாமல் எல்லா ஜாதகங்களையும் வரன்களையும் பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் வரனை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த 14 நாட்களுக்குள்ளே ஒரு நல்ல வரனை தேர்ந்தெடுப்பீங்க. அடுத்த ஒரு 6 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு திருமணமே நடந்து போயிடும். அதுக்கான வாய்ப்புகள் உள்ள தருணமாக இந்த 14 நாட்கள் இருக்க போகுது.
அதே போல் இந்த மிதுன ராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய பேர் என்னென்னா, வெளிநாடு போனால் நம்ம கஷ்டப்படுவோமோ, வெளிநாடு போனால் நம்ம குழந்தைங்களை யார் பார்க்குறது, மனைவியை யார் பார்க்குறது, அப்பா அம்மா யார் பார்க்குறதுன்னு உங்களுடைய திறமையை வெளில கொண்டு வராமல், நீங்கள் வெளிநாடும் போகாமல் இங்கேயும் ஒழுங்காக சம்பளம் வாங்க முடியாமல், ஏன்னா இங்கே உங்களுடைய திறமையை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை, உங்களோட திறமையை பாராட்டுறதுக்கு ஆள் இல்லை, உங்களை நிறைய பேர் ஏறி மிதிச்சிட்டு இருக்காங்க. அதான் உண்மை. ஏன்னா அந்த அஷ்டம சனியில் நீங்கள் பட்ட பாடு இன்னும் அதுலேருந்து வெளில வரல, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களை பார்த்தீங்கன்னா உங்களை தாழ்த்தி தான் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மிக சிறந்த புத்திசாலிகள். அந்த புத்திசாலித்தனம் வெளில போயிட்டால் எப்படி நம்ம பொழைக்கிறதுன்னு நிறைய கம்பெனியில் உங்களை அப்படியே தாழ்வாகவே வச்சுட்ருப்பாங்க. நீங்கள் வெளியே போகக்கூடிய தருணம் யாருக்காகவும் யோசிக்காதீங்க. நிறைய மிதுனராசி என்பது ஃபேமிலியோட வெளிநாட்டில் போய் செட்டில் ஆவாங்க. அதனால் ஃபேமிலியை பற்றி கவலைப்படாமல், மனைவியை பற்றி கவலைப்படாமல், குழந்தைங்களை பற்றி கவலைப்படாமல் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வாய்ப்புகளை தேடுங்க. கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் நிறைய பிரச்சனைகள், நீங்கள் பட்ட கஷ்டங்கள், துன்பங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விடை எங்கே இருக்குன்னா வெளிநாடு வேலையில் தான் இருக்குது. ஏன்னா மிதுன ராசி அப்படின்னாவே காற்று ராசி. காற்று ராசியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் கடல் தாண்டி போய் வேலை பார்த்துட்ருக்காங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொண்டவர்கள் மிதுன ராசி. அதற்கான முயற்சிகள் செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. அதே போல் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வீடு வந்து வாங்கக்கூடிய தருணம். நீங்கள் பேங்க் லோன் அப்ளை பண்ணி சில பேர் கிடச்சிருக்காது கடந்த காலகட்டத்தில். ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த பேங்க் லோன்லாம் நிறைய கிடச்சி உங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நிறைய இருக்கும். மாமா கூட சண்டை, பங்காளிகள் கூட சண்டை, இந்த மாதிரி வந்து சொந்தங்கள் கூட சண்டைகள் கடந்த காலமாக கடந்த காலகட்டங்கள் இருக்குது. அதனால் பூர்வீக சொத்து வரலை, பூர்வீகத்தில் வீடு கட்ட முடியல, அந்த மாதிரி நினைக்கக்கூடியவர்கள் இந்த 14 நாட்கள் போய் பேசுனீங்க அப்படின்னா அந்த பூர்வீக சொத்து இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனைகள் தீரும். அதன் மூலமாக நிறைய உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் வரும். ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா பூர்வீகத்தில் ஒரு வீடாக கட்டணுன்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அதை தடைப்பட்டக்கூடிய நேரமாக கடந்த காலகட்டம் இருந்திருக்கு. ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த தடையெல்லாம் நிவர்த்தியாகி நீங்கள் அழகாக வீடு கட்டக்கூடிய தருணம். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து வந்தால் என் கடன்லாம் தீர்த்தரலாம், என் பையனை படிக்க வச்சிடலாம், என் பொண்ணை படிக்க வச்சிடலாம் நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. இந்த நாட்களில் நீங்கள் அது சம்மந்தமான போய் பேசுனீங்க அப்படின்னா அந்த பூர்வீக சொத்து கிடைக்கும். நீங்கள் யார்கிட்ட போய் சண்டையாக இருந்தாலும் சரி, இந்த 14 நாட்கள் பேசுங்க, அவங்க எல்லோரும் ஒத்துப்பாங்க. அழகாக அந்த இடம் முடியும். அதனால் வரக்கூடிய பணத்தை வச்சு ஒரு நீண்ட நாளாக பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் மிதுனராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் நல்ல கிரகணியில் இருந்து தசாபுத்தி நல்லா இருந்தது அப்படின்னா நல்ல யோகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த 3 கிரக சேர்க்கை இருக்கக்கூடிய 14 தினங்கள் இருக்க போது. எதை செஞ்சாலும் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம். அதேமாதிரி டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா 300 ரூபாய்க்கு டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் 51 பக்கம் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தரோம்லாம் கேட்குறீங்க, நோட்டில் எழுதி தரோம். 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம், 5 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுக்கினோ பவந்து.